வாழ்க்கையில் தோல்வி அடைந்த பிள்ளைகளுக்கு, விசனத்திலே மூழ்கி இருக்கின்றவர்களுக்கு, இனி என் வழி என்ன என்று கேட்கின்றவர்களுக்கு கர்த்தர் சொல்கிறதாவது, என் வழிகள் உன் வழிகள் அல்ல, உன் வழிகள் என் வழிகள் அல்ல, என் நினைவுகள் உன் நினைவுகள் அல்ல, உன் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல என்று. ஆம், அந்த சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை கரம் பிடித்து அவர் வழியில் நடத்த ஜெபத்தோடு இந்த பாடலை கேளுங்கள், பாடுங்கள், ஜெயம் பெறுங்கள்.
மாலை இன்ப சோலை குயில்கள் சோர்ந்திடும் வேளை இந்த மாலை.
மாலை இன்ப சோலை குயில்கள் தோன்றிடும் வேளை இந்த மாலை. புது கிருபையால் தேற்றிட பரமேசு அழைக்கின்ற மாலை. கோலம் இடும் அலைகள் போல உன் மனமோ தாளங்கள் தவறிய ராகம் முன்னிலையோ. கோலம் இடும் அலைகள் போல உன் மனமோ தாளங்கள் தவறிய ராகம் முன்னிலையோ. பாவங்கள் பாரங்கள் தீர்ப்பவரில்லையோ. பாவங்கள் பாரங்கள் தீர்ப்பவரில்லையோ. பரலோக பிதா உன்னை பேர் சொல்லி அழைக்கின்ற மாலை. இன்பச் சோலை குயில்கள் தோன்றிடும் வேளை இந்த மாலை.
எண்ணங்கள் போல் உனது வாழ்வமையவில்லையோ, பொன்னான உந்தன் காலம் வீணாகி போனதோ. எண்ணங்கள் போல் உனது வாழ்வமையவில்லையோ, பொன்னான உந்தன் காலம் வீணாகி போனதோ. கண்மூடி விண்ணோக்கி வேண்டுதல் செய்வாயோ, கர்த்தாவே இரங்குமே. கண்மூடி விண்ணோக்கி வேண்டுதல் செய்வாயோ, கருணாகரன் உன்னை கரம் தாங்க அழைக்கின்ற மாலை இன்ப சோலை குயில்கள் சோர்ந்திடும் வேளை இந்த மாலை. புது கிருபையால் தேற்றிட பரமேசு அழைக்கின்ற மாலை.